அனைத்து தமிழ் மொழி இலக்கண பற்றாளர்களுக்கும் வணக்கம். யாப்பு தொடர்பான இலக்கணத்தில் நாங்கள் எழுத்து பற்றி பார்த்திருக்கின்றோம், அசை பற்றி பார்த்திருக்கின்றோம். இன்று சீர் பற்றி சுருக்கமாக பார்க்க இருக்கின்றோம். சீர் என்பது இயற்சீர், அகவற்சீர், வெண்சீர், காய்ச்சீர், கனிச்சீர் என்ற வகைப்பாட்டில் மூன்றாக பெரும் வகைப்படுத்திக் கொள்ளலாம். தொடர்ந்து இயற்சீர், அகவற்சீர், அதாவது இயற்சீர் அல்லது அகவற்சீர் என்பது தேமா, புளிமா, கருவிளம், கூவிளம். இது வந்து எவ்வாறு இருக்கும் என்று சொன்னால், நாங்கள் முன்னர் மூன்று பதிவுகளிலே இந்த நேரசை, நிறையசை, நேர் நேர் அதுகளை நீங்கள் தெளிவாக தெரிந்திருந்தார். கிட்டத்தட்ட அதில் ஆயிரக்கணக்கானவர்கள் அதில் பயன்பாடடைந்திருக்கிறீர்கள். ஆகவே அதனுடைய தொடர்ச்சியாகவே இதை நான் பதிவிடுகின்றேன். இப்போ நேர் நேர் என்று வந்தால் தேமா வரும், நிறை நேர் என்று வந்தால் புளிமா வரும். இதை மாச்சீர் நிறை என்று சொல்லிக் கொள்வோம். நேர் நே, அதாவது நிறை நேர் என்று வந்தாலும் புளிமா என்று வரும், மாச்சீர் நிறை என்று சொல்லிக் கொள்வோம். அடுத்து நிறை நிறை என்று வந்தால் கருவிளம், நேர் நிறை என்று வந்தால் கூவிளம். இதை விளாச்சீர், அதாவது நேர் என்று சொல்லிக் கொள்வோம். இந்த சீர் என்பது என்னவென்று சொன்னால் அசையோடு இசைந்து நிற்றல் சீர். அதாவது இந்த ரெண்டு அசையையும் நாங்கள் சேர்த்து சீர் என்று சொல்லிப்போம். தேமா, புளிமா, கருவிளம், கூவிளம். இது முன்னர் நீங்கள் அந்த அசை என்ற பதிவை நீங்கள் பார்க்கின்ற போது தெரியும். இது மரபிலக்கணம், அதாவது வெண்பாவை எழுதுகின்றவர்கள் களிப்பா, கட்டளைக்கலித்துறை போன்ற யாப்புகளை பயன்படுத்தி கவிதை எழுதுகின்ற முறை இன்று குறைந்திருக்கின்றது. அதை குறைந்தபட்சம் வெண்பா எழுதியதாவது நாங்கள் தெரிந்திருக்க வேண்டும். அதற்காக வேண்டிய இந்த பதிவை மெதுவாக ஆமை வேகத்திலே உங்களுக்கு தெளிவாக வலியுறுத்துவதற்காக நீண்ட காலங்களுக்கு பின்னர் எழுத்து அசை நிறைவு பெற்றதன் பின்னர் இன்று சீரை பதிவு செய்து இருக்கின்றேன். இந்த அசை நிற்றலின் அடிப்படையில் ஒழுங்குபடுத்தி வருதலே சீராகும் என்பதை நீங்கள் தெரிந்திருக்க வேண்டும். பாருங்க, கற்க கசரட கற்றவை கற்றபின் இன்றைக்கு உங்களுக்கு தெரியும். பின்னால் இருந்த அழுத்தா நேர் நேர் நேர், நிறை நிறை, நேர் நிறை, நேர் நிறை. ஆகவே இங்கே நேர் நேர் என்று இருந்தால் என்ன வருகின்றது? தேமா. நிறை நிறை என்று இருந்தால் என்ன வருகின்றது? கருவிளம்.
நேர் நிறை என்று இருந்தால் என்ன வருகிறது? கூவுளம். நேர் நிறை என்று இருந்தால் என்ன? கூவுளம். அடுத்து பாருங்க, கல்வி கடலின் கரையினை கண்குவிர். கல்வி கடலின் கரையினை காண்குவிர். காவண்ணா காண்குவிர். இதுல வந்து நேர் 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 என்று இருந்தால் இங்கே என்ன வரப்போகுது? தேமா. நிறை நேர் என்றிருந்தால் புளிமா. நிறை நிறை என்று இருந்தால், நிறை நிறை என்று இருந்தால் கருவுளம். நேர் நிறை என்றிருந்தால் கூவுளம். அப்ப இவ்வாறு இந்த அசையை நாங்கள் முதல் முன்னைய பதிவினுடைய தொடர்ச்சி இருந்தால்தான் உங்களுக்கு விளங்கும். இது பெரிய ஒரு பகுதியையும் தொடர்ந்து ஒன்றாக பதிவிட முடியாது. இருந்த போதிலும் முன்னர் இருந்த உங்களுக்கு இந்த எழுத்து என்றால் என்னென்று பார்த்து கொண்டிருப்பீர்கள். அதிலே நாங்கள் தனியசை, அதாவது நிறையசை நேரசை பற்றி பார்த்திருந்தோம். அதுக்குரிய வாய்பாடுகளை பார்த்திருந்தோம். அதுக்குரிய வாய்பாட்டு சூத்திரங்களை பார்த்திருந்தோம். அதாவது ஆ லி வெள் வேல் என்றும், அதை விட வெறி சுறா நிறம் விழாம் என்றெல்லாம் பார்த்திருந்தோம். அந்த வாய்ப்பாடை பார்த்ததன் அடிப்படையிலே நாங்கள் இங்கே நேர் நேர் என்று பார்த்திருக்கின்றோம். இது வந்து நாங்கள் அசை என்ற பகுதிக்குள் உள்ளடக்கி கொண்டு தொடர்ந்து இந்த நேரையும் நேரையும் சேர்த்து தேமாவா வாரது கருவுளம். அப்போ இந்த அடிப்படையில் சொற்கள் ஒரு வாய்ப்பாடு அடிப்படையில் அந்த தேமா புளிமா கருவுளம் கூவுளம் என்ற ஒரு வாய்ப்பாடு வருகின்றது. இந்த வாய்ப்பாடை நீங்கள் மனனம் செய்திருக்க வேண்டும். அந்த அடிப்படையில் தான் இந்த சீர் என்பதை நாங்கள் பார்த்து கொள்ளலாம். அப்போ ஒரு சொல்லினுடைய உறுப்புகள் என்ற அடிப்படையிலே நாங்கள் எழுத்து பற்றி பார்த்திருக்கின்றோம், அசை பற்றி பார்த்திருக்கின்றோம், சீர் பற்றி ஆரம்ப பகுதியை பார்த்திருக்கின்றோம். தொடர்ந்து அதனுடைய தலை, அடி, தொடை இந்த பகுதிகள் அனைத்தும் உடைய நாங்கள் ஒரு வெண்பா யாப்பை அல்லது வெண்பா யாப்பில் அல்லது கட்டடக்கலைத்துறையில் அல்லது நேரிசை வெண்பாவில் அல்லது குரல் சீரடி வெண்பாவில் எவ்வாறு ஒரு கவிதையை படைப்பது என்ற முழுமையை பெற்றுக்கொள்ளலாம். தொடர்ச்சியாக இந்த நான்காவது, அதாவது முன்னர் போடப்பட்ட அல்லது வெளியிடப்பட்ட மூன்று பதிவுகளோடு சேர்ந்து இந்த நான்காவது பதிவையும் நீங்கள் பாருங்கள். இந்த மரபு கவிதை எழுதுகின்றதிலே நீங்கள் தேர்ச்சி பெறலாம். மீண்டும் சீரினுடைய தொடர்ச்சியாக ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். அன்புடன் Puyalnesan. நன்றி.